ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கார தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே அவியல் வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ரெண்டு வரமிளகா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இந்த மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த மிளகாய் மட்டும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதே போல் கருவேப்பிலையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டியதில்லை, அது தாளிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கடுகு வெடிக்கிறப்ப கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வர்றப்ப கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மாவில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணி பதமாகவும் வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக அந்த ஊத்தப்பம் நிற்கும். இப்போ தவா வச்சுட்டு தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு தவா வச்சதுமே சூடு இருந்ததுமே நான் ஒரு காட்டன் துணியில் தாங்க தொடச்சிருக்கேன். இது நான்ஸ்டிக் தவா. உங்களுக்கு வந்து ஆர்டினரி தவானா கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தொடச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கரண்டி சேர்த்து லேசாக நிரவிக்கோங்க. ரொம்ப குண்டாகவும் வேண்டாம், ரொம்ப சன்னமாகவும் வேண்டாம். மேலே தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்து வந்தப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இது பாருங்கள், ஓட்டை எவ்வளோ அழகாக ஃபார்ம் ஆகுது பாருங்கள், அழகழகாக பபுள்ஸு. அந்த மாதிரி இருந்தாலே வந்து உங்களுக்கு தோசை வந்து சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ ரெண்டு பக்கமே வந்து செவந்து வந்ததுமே எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க இது. காலையில் அவசர நேரத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது கூட வந்து அவியல் வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை கார சட்னி, இல்லை நார்மல் சட்னி கூட நீங்கள் வச்சு தா சாப்பிட்லாம். இதுக்கு வந்து மாவு வந்து எப்படி அரைக்கிறதுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அதே போல் அவியலும் வந்து எப்படி செய்கிறதுன்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.